வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் சுக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக அதே போல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். இந்த தருணத்தில் சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களுக்கும் ஃபியூச்சர் சப்ஸ்கிரைபர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் சுக்கா எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு சிக்கன் சுக்கா பண்ணுறதுக்கு வந்து ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் வந்து ஃப்ரை பண்ண தேவையான அளவு ஆயில் ஊற்றி சூடு பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிற ஆனியனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். வெங்காயம் வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 4 பல் பூண்டு, அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பெரிய சைஸ் மிக்சிங் பவுலாகவே பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட வந்து நம்ம ஏற்கனவே இந்த இஞ்சி பூண்டு சோம்பு அரைச்சி எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டு, அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா இந்த தக்காளி மேஷ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இதில் வந்து நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு நல்ல கலர் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி நான் நார்மல் மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. 1/2 kg chicken வந்து இது கூட நான் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஆனியன் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன் ஃப்ரை பண்ணி. இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவோட சிக்கன் நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். எக்ஸ்ட்ரா உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா இப்போ நீங்கள் இது கூட சேர்த்து கலந்துக்கலாம். இது குயிக்காக பண்ணிடலாம் இந்த ரெசிபி. இது மாதிரி மேக்னேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம எப்போ வேணால் எடுத்து டக்குன்னு குயிக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா சிக்கனை மிக்ஸ் பண்ணிட்டேன் இந்த மசாலாவோட. இது ஒரு 15 மினிட்ஸ் நல்லா மேக்னேட் ஆகி வரட்டும். இப்போ நம்ம ஆனியன் ஃப்ரை பண்ணோம் பார்த்தீங்களா, அதே பேனில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சிக்கன், அதை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். சிக்கனை வந்து நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்குவோம். ஒரு 2 நிமிஷம் நம்ம இந்த சிக்கனை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நான் இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம், கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மூடி போட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் சிக்கன் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம மூடி திறந்து சிக்கனை வந்து இந்த பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்குவோம். ரெண்டு சைடும் நல்லா வெந்து வரணுங்கிறதுக்காக நான் மூடியை திறந்து இந்த பக்கமும் திருப்பி விட்டுருக்கேன். உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் தேவைப்படுச்சுன்னா இது கூட தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பக்கமும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ சிக்கன் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை பக்கம் நல்லா பரட்டி விட்டுக்குவோம். நமக்கு எந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகி வருதோ அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஆல்ரெடி ஃப்ரைட் ஆனியனை வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அப்போம்போது டேஸ்ட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், நமக்கு இப்போ சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ ரொம்பவே அட்டகாசமான சிக்கன் சுக்கா ரெசிபி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.